நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. கட்டணமில்லா மருத்துவ சேவைகள்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
ஒரு கிணத்து தண்ணியோ போர் தண்ணியோ குடிக்கிறவங்களுக்கு கூட அதிகமான ஒரு கிட்னி ஸ்டோன் பாதிப்பு வர்றதில்லை. அதுவே நிறைய உப்பு கலந்த நீரை குடித்தாங்கன்னா வரும். கிட்னி கல் இருக்குன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து இந்த இலையை ரெண்டு இலை மூணு இலை சாப்பிட்டுட்டு வர்றீங்க அப்படின்னா கிட்னி ஸ்டோன் வந்து கரைஞ்சிரும். இல்லை வேர்வை வேர்க்கிற அளவுக்கு ஒரு உடற்பயிற்சியோ இல்லை வந்து கடின உழைப்போ இல்லை அப்படின்னாலும் அந்த கழிவு வெளியில் போகிறதுக்கு வழி இல்லாமல் உள்ளார ஸ்டோனாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ அந்த இரண்டு நோய்களுக்கும் ஒரே அறிகுறி தானாமா?
ஆமாம், உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் அப்படின்னா இடுப்பு வலி வரும்.
ஆ ஆ
அல்சராக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து நெஞ்சு குத்துற மாதிரி இருக்கும், வயிறு குத்தும், முட்டி வலி.
ம் ம்
இப்போ கிட்னி ஸ்டோன்னால் அல்சர்னால அதிக பாதிப்பு வந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டிரைவிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, நம்ம டிராஃபிக்கில் நிற்கக்கூடிய பிசிங்க, உட்காந்த இடத்துலையே ஒர்க் பண்ணுறவங்க, அடுத்தது மலைப்பகுதியில் இருக்கவங்க.
என்னென்ன மாதிரி தவறுகள் பண்ணக்கூடாது?
அங்கே அங்கே எனக்கு வந்து கிட்னி ஸ்டோனுக்கு வரக்கூடிய கஸ்டமர் அதிகம்.
Nakkheeran three sixty நேயர்களுக்கு வணக்கம். இயற்கை உணவுகள் சார்ந்தும் இயற்கை பழக்க வழக்கங்கள் சார்ந்தும் நம்முடைய தொடர்ந்து பேசிட்டு வராங்க இயற்கை ஆர்வலர் திருமிகு ராணி அவர்கள். அவங்களை வரவேற்கலாம்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம்.
நீங்க தொடர்ந்து இந்த இயற்கை உணவுகள் சார்ந்து பேசும்போதுமா அந்த எந்தெந்த நோய்களுக்கு இயற்கை உணவுகளை கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுல பெருவாரியா இருக்கிற நம்ம அதிக பேசுகிற நோய் என்ன அப்படின்னா அந்த கிட்னி ஸ்டோன். அந்த கிட்னி ஸ்டோன் வந்து நிறையா பேருக்கு பாதிப்பு இருக்குது. வயதை கடந்து எல்லாத்துக்கும் பாதிக்கக்கூடிய ஒரு நோயாக இருக்கிற சமயத்தில் அந்த நோயை வந்து என்னென்ன இயற்கை உணவுகள் கொடுத்து குணப்படுத்தலாம். ரெண்டாவது இந்த கிட்னி ஸ்டோனுக்கும் அல்சருக்கும் என்ன வித்தியாசம்? ஏன்னா சில பேர் வந்து ரெண்டுமே வயிற்றுல தான் அந்த பெயின் தெரியும். அதனால வந்து கிட்னி ஸ்டோனா அல்சரான்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய வழிமுறைகள் என்ன, என்னென்ன உணவுகளை நீங்க வந்து கொடுப்பீங்கம்மா?
அதாவது இன்றைக்கி கிட்னி ஸ்டோன் அப்படிங்கிறது நம்ம உடல் சூடு அதிகமாகி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியில் போகாமல் உள்ளார தேங்கிறதுனால வரும். ரெண்டாவது, இப்போ நல்ல வேலை பார்த்துட்டே இருக்கிறவங்க சிறுநீர் கழிக்கணும் அப்படிங்கிறப்போ அந்த வேலை கெடக்கூடாதுங்கிறக்காக அது உள்ளாரையே ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அப்போ அந்த உப்பு வந்து உள்ளாரையே படிஞ்சு நமக்கு வந்து ஒரு கிட்னி ஸ்டோனாக அந்த இடத்துல வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. மெயினாக வந்து உடல் சூடு, ரெண்டாவது தண்ணி நிறைய குடிக்காமல் இருக்கிறது. இது போல் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மழை தண்ணியோ இல்லை வந்து நான் ஒரு நார்மலான ஒரு கிணத்து தண்ணியோ போர் தண்ணியோ குடிக்கிறவங்களுக்கு கூட அதிகமான ஒரு கிட்னி ஸ்டோன் பாதிப்பு வர்றதில்லை. அதுவே நிறைய உப்பு கலந்த நீரை குடித்தாங்கன்னா வரும்.
அப்போது அவங்க கொடுக்கக்கூடிய தண்ணி, எடுக்கக்கூடிய உணவுகள், உடல் சூடு, இதை வச்சு தான் வந்து இன்றைக்கி கிட்னி ஸ்டோன் வருது. அல்சரும் அதே போல் தான். உடல் சூடு, நம்மளோட அடிவயிறு சூடாகிறதுனால, மூலாதாரம் சூடாகிறதுனால அல்சரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கிட்னி ஸ்டோனும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயினாக உடல் சூட்டை பேலன்ஸ் பண்ணுறாங்க. தண்ணி தாகம் எடுக்கிறப்ப தண்ணி குடிக்கணும், யூரின் வர்றப்ப இம்மீடியட்டாக யூரின் பாஸ் பண்ணிடணும், அதை தேக்கி வைக்கக்கூடாது. யூரினாக இருந்தாலும் சரி, வாமிட்டாக இருந்தாலும் சரி, எந்த கழிவு இருந்தாலும் இம்மீடியட்டாக தும்பல் வந்தால் தும்பிடணும், வாமிட் வந்தால் எடுத்துடணும், லூஸ் மோஷன் போனால் போயிடணும். அப்போ அந்த கழிவுகளை தேங்காமல் உள்ளார நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு கிட்னி ஸ்டோனோ அல்சரோ வராமல் இருக்கும். இப்போ ஒரு பொதுவான உணவு அப்படின்னு பார்த்திங்கன்னா தேங்காய் பால் இருக்குது. தேங்காய் பால் வந்து நம்ம பச்சையாக எடுத்துக்கும் போது அல்சருக்கும் அது நல்ல தீர்வு கொடுக்கும், கிட்னி ஸ்டோனுக்கும் வந்து அது நல்ல தீர்வு கொடுக்கும். இளநீர், அதுவும் அந்த செவ்வளை நீர் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஒரு செவ்வளை நீரை கொஞ்சமாக ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இவ்வளோ சீரகத்தை உள்ளார போட்டு மூடி வச்சுட்டு காலையில் எடுத்து அந்த சீரகத்தோட அந்த செவ்வளை நீரை நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா நமக்கு கிட்னி ஸ்டோன் வந்து, அதாவது ஒரு நோய்க்கு ஒரு மருந்துன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த சீரகம் போட்ட அந்த செவ்வளை நீர் எடுத்துக்கிட்டாங்கனாவே கிட்னி ஸ்டோன் வந்து குறையும். அதே போல் தான் அல்சரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரணகல்லின்னு சொல்லிட்டு ரணகல்லி, அனலாற்றி, கட்டி போட்டால் குட்டி போடும், இது போல் நிறைய பேர் இருக்குது அந்த மூலிகைக்கு. அதை வந்து டெய்லியும் ஒரு ஒரு ரெண்டு இலையோ மூணு இலையோ எடுத்து மென்று வெறும் வயிற்றுல, இது எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு மூலிகை. உங்கள் வீட்டில் மாடி தோட்டமோ வீட்டு தோட்டமோ இல்லை ஒரு குரோட்டன்ஸாக கூட இந்த செடியை நீங்கள் வளர்த்துட்டு வரலாம். கட்டாயம் நம்ம வீட்டில் இருக்கணும். ஒரு தீக்காயம் பட்டுச்சு அப்படின்னா அரைச்சி நம்ம போடலாம். கிட்னி கல் இருக்குன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து இந்த இலையை ரெண்டு இலை மூணு இலை சாப்பிட்டுட்டு வர்றீங்க அப்படின்னா கிட்னி ஸ்டோன் வந்து கரைஞ்சிரும். அல்சருக்கு இதே மருந்து வேலை செய்யும். டெய்லி ரெண்டு இலை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா
இப்போ இந்த நீங்கள் நீங்கள் சொல்கிற மருந்து எல்லாமே வந்து சாப்பாடு நம்ம ரெகுலராக சாப்பிட்ற சாப்பாட்டை குறைச்சிட்டு சாப்பிட வேண்டியதா, இல்லை எப்பவும் போல் சாப்பிட்ற?
இல்லை இலையில மூணு இலை நாலு இலை தானே சாப்பிட போகிறீங்க. அப்படிங்கிறப்போ அது நீங்கள் வந்து சும்மா காலையில் ஒரு டைம் பாஸ் மாதிரி எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்லாம். இல்லை வேறு எந்த ருசியும் இருக்காது, நீங்கள் சாப்பிட்றதுக்கு கடினமும் இருக்காது, நீங்கள் எதையும் தேடிட்டு அலைய வேண்டியதும் இல்லை. இப்போ ஒரு இளநீ குடிக்கிறதுக்கோ ஒரு ரணகல்லி இலையை சாப்பிட்றதுக்கோ நமக்கு பெரிய வேலை இல்லையே அது. அதே போல் வெண்பூசணி, வெண்பூசணியை வந்து மேல் தோலை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அரைச்சி வடித்து ஒன்று மோரில் உப்பு போட்டு சீரகம் போட்டு அரைச்சி குடிக்கலாம். இல்லை நாட்டு சக்கரை போட்டு தேங்காய் பால் போட்டு கீர் மாதிரி குடிக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் வெள்ளை பூசணியை தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் கிட்னி ஸ்டோனும் கரையும், அல்சரையும் சரி பண்ணும். இது போல் கிட்னி ஸ்டோனுக்கும் அல்சருக்கும் நிறைய ஒற்றை மருந்துகள் நிறைய இருக்குது. நம்ம ஷார்ட்ஸில் டெய்லி நான் ஒவ்வொரு உணவாக உணவு சொல்லும்போது அது எது எதுக்கு பயன்படுங்கிறது நமக்கு அதிலே வந்துடுங்க. ஆக நீங்கள் யூரினோ இல்லை வந்து வேர்வையோ எதை உள்ளே அடக்குனீங்கனாலும் நமக்கு ஸ்டோன் வரும். நீங்கள் ஏசி போட்டுகிட்டே தூங்குறீங்க, இல்லை வேர்வை வேர்க்கிற அளவுக்கு ஒரு உடற்பயிற்சியோ இல்லை வந்து கடின உழைப்போ இல்லை அப்படின்னாலும் அந்த கழிவு வெளியில் போகிறதுக்கு வழி இல்லாமல் உள்ளார ஸ்டோனாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக முடிஞ்ச வரைக்கும் குடிக்கிற தண்ணியை ஒரு மழை நீராவோ ஒரு சீரக தண்ணியோ சோம்பு தண்ணியோ இல்லை வந்து ஒரு கிணத்து தண்ணியோ இது போல் மாற்றி ரசாயனம் இல்லாத தண்ணியாக குடிக்கிறீங்க அப்படின்னா உயிருள்ள தண்ணியை குடிச்சிங்கனாவே கிட்னி ஸ்டோனும் வராது, அல்சரும் வராது.
வாழ்வியலை மாற்றினா கண்டிப்பாக ரெண்டுக்குமே ஒரு நல்ல தீர்வு இருக்கும்.
அம்மா, இப்போ அந்த கிட்னி ஸ்டோனால பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க சொல்ற மருந்துகள் உபயோகமா இருக்கும்.
கட்டாயம் வரும்.
ஆனா எந்த அளவு எடுத்துக்கணும்? ஏன்னா இப்போ சி- சில பேருக்கு ரொம்ப வலி அதிகமா இருக்கும், உடனே குணமான பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த மருந்தை வந்து டெய்லி அதிகமா எடுத்துட்டு இருப்பாங்க.
ம்
அந்த அளவு எடுத்துக்கலாமா?
இல்லை, நான் சொன்னது எதுவுமே மருந்து கிடையாது, உணவு தான்.
உணவு தான். ஆ.
இது நீங்கள் வாழ்நாளைக்கும் சாப்பிட்லாம்.
ம்.
நோய் இருந்தாலும் சரி பண்ணும், நோய் வராமையும் பார்த்துக்கும்.
இல்ல, அந்த அளவு கேட்குறேங்க. அளவு வந்து ஒரு நாளைக்கு.
இல்லை, அதான் இப்போ இளநீர் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு வேளை உணவுக்கு பதிலாக கூட உங்களால் இளநீரை குடிக்க முடியும்னா குடிக்கலாம்.
ஆ. ம்.
இந்த செவலை நீர் அப்படிங்கிறது நமக்கு வந்து இளநீராக குடிக்கக்கூடிய ஒரு உணவு தான்.
ம்.
அதே போல் தான் வெண்பூசணியும். நீங்கள் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காது, அந்த சுவை பிடிக்காது. சுவை பிடிக்கலைங்கிறப்போ நமக்கு அந்த சத்து தேவையில்லைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அதை ஒதுக்கிடலாம்.
ஓகே.
அது வரைக்கும் நம்ம சாப்பிட்லாம்.
இப்போ அந்த இரண்டு நோய்களுக்கும் ஒரே அறிகுறி தானாம்மா?
ஆமாம், ரெண்டுக்குமே இடுப்பு ஒன்று இடுப்பு வலி வரும்.
அல்சருக்கும் கிட்னி ஸ்டோனுக்கும்?
உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் அப்படின்னா இடுப்பு வலி வரும்.
ஆ. ஆ.
அல்சராக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து நெஞ்சு குத்துற மாதிரி இருக்கும், வயிறு குத்தும், முட்டி வலி தெரியும், வாமிட் சிம்டம்ஸ் வரும், சாப்பிட்ட உடனே மோஷன் போகும்.
ம். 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 ம்.
நீங்கள் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க, சாப்பிட சாப்பிடவே மோஷன் வரும், சாப்பிட்டோன்னே வரும்.
ம்.
இது எல்லாமே வந்து நமக்கு அல்சருக்கான அறிகுறிகள்.
ம். ஓகே.
கிட்னி ஸ்டோன் அப்படிங்கிறது அதே தான், வாமிட் வரும், தலைவலி வரும், அடிக்கடி இடுப்பு வலி வரும், யூரின் போனால் பெயின் அதிகமாக இருக்கும், தேங்கி தேங்கி யூரின் போகும்.
ம். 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 ஓகே.
இது மாதிரியான அறிகுறிகள் காமிக்கும்.
ம்.
நமக்கு எடுத்தோடனே ஸ்டோன் வலியோ அல்சர் வலியோ வராது.
ம். ம்.
அப்போ இது இது மாதிரியான சிம்டம்ஸ் காமிக்கும் போதே நம்ம வந்து உஷாராயிக்கணும்.
ஓகே.
யூரின் வந்து எப்போவுமே வெள்ளை கலரில் போகணும், பன்னீர் மாதிரி போகணும்.
ம். ம்.
யூரின் மஞ்சளாக போகுது அப்படிங்கிறப்பயே ஒன்று நமக்கு கல்லீரல் பாதிப்போ இல்லை ஒரு கிட்னி ஸ்டோனோ ஏதோ ஒரு நோய் நம்ம வந்து தாக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் அந்த யூரின் கலர் மாறுது.
ம். ம்.
அப்போ நம்ம யூரின் எப்படி போகிறோங்கிறது நம்ம நோட் பண்ணணும்.
ம்.
பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம்.
ம்.
இயற்கை மருத்துவத்தில் வந்து நம்ம எனிமா எடுக்கலாம்.
ம்.
இது மாதிரியான உணவுகள் வந்து நம்ம நிறையா உடலை குளிர்ச்சிப்படுத்தக்கூடிய உணவுகள் நிறைய எடுக்கலாம்.
ம். எடுக்கலாம்.
இதெல்லாம் எடுக்கும்போது அந்த பாதிப்பு வராமையே நம்மளால் நம்மளை பார்த்துக்க முடியும்.
ம். அப்ப நீங்க சொன்னதெல்லாம் இயற்கை இயற்கை உணவுகள் சொன்னீங்கல்ல, நம்ம ரெகுலரா அந்த உணவை எடுத்துட்டு இருப்போம்ல, என்னென்ன உணவுகள் வந்து அதிகமா எடுக்கக்கூடாது?
அதிகமாக எடுக்கக்கூடாத உணவுனா இப்போ எங்களை தரப்பு இருந்து என்னென்னா அதிகமாக ஃப்ரிட்ஜில் வச்ச உணவுகள், பழைய உணவுகள், அடுத்தது நம்ம வந்து இந்த பாலிஷ் பண்ண அரிசிகள், ஹைப்ரிட் காய்கறிகள், இதை தவிர்த்துட்டு நாட்டு காய்கறிகள், கீரைகள் இதை நிறைய எடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
பழங்கள் நிறைய எடுத்துக்கலாம்.
ம்.
பச்சை தேங்காய் நிறைய எடுத்துக்கலாம்.
ம்.
இதெல்லாம் எடுக்கும்போதே நமக்கு இந்த பாதிப்புகள் வராமல் இருக்கும். பிராய்லர் கோழி, முட்டை, நிறைய வந்து ரசாயனங்கள், இப்போ அஜினமோட்டோ, கலரிங் ஏஜென்ட்டு, இது மாதிரியான ரசாயனங்கள் இல்லாத உணவுகள் எடுத்தோம்னாவே நமக்கு பாதிப்பு இருக்காது.
ம். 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 இப்போ வந்து இந்த நீங்க சொன்ன மருந்துகள் எல்லாமே வந்து எத்தனை நாளைக்கு சாப்பிடுற மாதிரி இருக்குங்கம்மா?
இல்லை, அதான் நான் நான் சொன்னது எதுவுமே நான் மருந்தே சொல்லலை.
அதாவது அதான் உணவு உணவு ஆ.
மருந்துகள்னு போனோம்னா சித்த மருத்துவத்தில் வந்து இன்றைக்கி நிறைய இருக்குது.
ம்.
கிட்னி ஸ்டோனுக்கு வந்து கல்கரைச்சின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் இருக்குது.
ம். ம்.
அப்புறம் கிட்னி பொடின்னு ஒன்று இப்போ நம்மளே வந்து பார்த்திங்கன்னா நெரிஞ்சில், அப்புறம் நீர்முள்ளி விதை, நாயுருவி, சிறுபீளை இதெல்லாம் ஒன்றா கலந்து நம்ம வந்து ஒரு கிட்னி பொடின்னு ஒன்று கொடுக்குறோம்.
ம். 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 ஓகே.
இப்போ இதெல்லாம் தான் மருந்து. இப்போ இது பாதிப்பு இருக்கிறப்ப எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படாது.
ம். ம். ம்.
ஆனால் நான் சொன்ன இந்த இளநீ, வெள்ளை பூசணிக்காய் இதெல்லாம் வந்து உணவு.
ஆமா.
இப்போ நீங்கள் டே இட்லி சாப்பிட்றீங்க, எத்தனை நாளைக்கு சாப்பிடுவீங்க? சாப்பாடு எத்தனை நாள் சாப்பிடுவீங்க? டீ காஃபி எத்தனை நாள் குடிப்பீங்க? அப்போ அதுக்கெல்லாம் லைஃபே கிடையாது இல்லைங்க.
அது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிடுச்சு.
வாழ்நாளைக்கு சாப்பிட தானே போகிறோம், வாழ்வின் ஒரு பகுதி.
ஆமாம்.
அது போல் தான் இது எல்லாமே. நம்ம எவ்வளோ நாள் வேணாலும் தண்ணி தண்ணி குடிக்கிறதுக்கு மாற்றி ஒரு சீரக தண்ணியோ சோம்பு தண்ணியோ இல்லை ஒரு மழை தண்ணியோ குடிக்க போகிறீங்க. டிஃபன் சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு வெண்பூசணி சாரோ இல்லை வந்து ஒரு பழைய கஞ்சி, இருக்கிறதுலே ஒரு நல்ல உணவு பழைய கஞ்சி. இப்போ அல்சர் இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட அந்த குடவாழை அரிசி, குடவாழை அரிசியோட பழைய கஞ்சி நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். அதே வந்து ஒரு கிட்னி ஸ்டோன் இருக்குது அப்படின்னா அறுபதாம் குருவை, குள்ளக்கார், இது போல் அரிசிகளில் வந்து நம்ம பழைய கஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இது போல் வந்து நம்ம எடுக்கும்போது டிஃபனுக்கு பதிலாக தான் மாற்றி இதை சாப்பிட போகிறீங்க. இது உணவு, வாழ்நாளைக்கு நம்ம சாப்பிட்லாம்.
ஆமாம், உங்களோட பார்வையிலைங்கம்மா, இந்த நோயில் பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் எங்கெல்லாம் கொஞ்சம் நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் தவறுதலாக போவாங்கல்ல, அந்த உணவு பழக்கத்தில் வந்து தொடர்ந்து கடைபிடிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்க இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்வீங்க?
இப்போது கிட்னி ஸ்டோன்னால் அல்சர்னால அதிக பாதிப்பு வந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டிரைவிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க.
என்னென்ன மாதிரி தவறுகள் பண்ணுற வாய்ப்பு?
அந்த இன்ஜின் சூடு, அந்த இன்ஜின் சூட்லேயே இருந்துகிட்ருப்பாங்க. அப்போ மூலாதாரம் பாதிக்க சூடாகி அவங்களுக்கு வந்து பைல்ஸ் பிரச்சனையோ இல்லை வந்து ஒரு கிட்னி ஸ்டோனோ அல்சரோ சைனஸ் பிரச்சனையோ அந்த மாதிரி ஃபீல்டில் டிரைவிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிராஃபிக்கில் நிற்கக்கூடிய பீசிங்க, லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸுங்களாக இருந்தாலும் சரி, அவங்க வெயில்னு இல்லை, தண்ணி கரெக்டான நேரத்துக்கு குடிக்க முடியாது, டிராஃபிக் அதுக்குள்ளே அதில் தான் அவங்களோட கவனம் இருக்கும், எடுக்க முடியாது அவங்க. அடுத்தது ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க, ஒரு இடத்துல உட்காந்தே ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. ஐடி ஃபீல்டு மட்டும்னு இல்லை, உட்காந்த இடத்துலையே ஒர்க் பண்ணுறவங்க அந்த நேரத்துக்கு மட்டும்தான் அவங்களால தண்ணி குடிக்க வெளியில் போக முடியும், நேரத்துக்கு மட்டும்தான் யூரின் பாஸ் பண்ண போக முடியும். அது போல் கட்டாயத்தில் உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அடுத்தது மலைப்பகுதியில் இருக்கவங்க, மலை பிரதேசத்தில் இருக்கிறவங்க, இப்போ கொல்லிமலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே அங்கே எனக்கு வந்து கிட்னி ஸ்டோனுக்கு வரக்கூடிய கஸ்டமர் அதிகம்.
ஓகே.
ஏன்னா அங்கே அவங்களால தண்ணி குடிக்க முடியாது, தாகம் எடுக்காது. அந்த குளிர் பகுதியில் அந்த குளிருக்கு வந்து நம்ம உடம்பு சூட்டை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் உடம்பை பாதுகாக்கிறதுக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த கிட்னி ஸ்டோன் அல்சர் அதிகமாக வருது. அது மாதிரி மலைப்பகுதியில் இருக்கிறவங்க, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு. அப்புறம் இந்த தறி பற்ற, இந்த தறியில் ஒர்க் பண்ணுறவங்க, நிறைய மிஷின்களில் சூட்டுலேயே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கிட்னி ஸ்டோனு இது மாதிரி பாதிப்பு வந்து நிறைய வருது. அது அவங்க தொழிலை நம்ம மாற்றிக்க முடியாது, அதுக்கு தகுந்த உணவுகள் நடைமுறையை மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம்.
வாரத்துக்கு ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். அடுத்தது வந்து எனிமா எடுக்கலாம். நிறைய தண்ணி, இப்போ வந்து வெயிலே நின்னாகணும் ஒர்க் பண்ணி ஆகணுன்றவங்க மோர், மோரில் ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி அரைச்சி அந்த மோர் கூடையே கலந்து எடுத்துகிட்டு போய் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வச்சுக்கிட்டு அதை குடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அந்த உடல் சூட்டை வந்து பேலன்ஸ் பண்ணும், குறைக்கும் குறைக்கும்.
உடல் சூட்டை குறைக்க முடியும்.
தண்ணிக்கு பதிலாக இதை மாற்றி எடுத்துக்கணும்.
Okay okay okay.
அப்போ அவங்களோட அந்த பாதிப்பு வந்து குறையும்.
சரிங்கம்மா. ஸோ இந்த ஒரு நீங்கள் சொன்ன கருத்துக்கள், நீங்கள் பரிந்துரைத்த உணவுகள் என்பது எல்லாத்துக்கும் ஒரு நிச்சயமாக விழிப்புணர்வு இருக்கும் நம்புகிறோமோ. ரொம்ப நன்றிங்கம்மா.